ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபேமஸ் டிக்டாக்கர் மணி கனியை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். மணியோட எக்ஸ் ஒய்ஃப் தான் கனி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மணிக்கு இப்போ தான் ரீசெண்டாக தூத்துக்குடியில் தனுஷா அப்படிங்கிற பொண்ணு கூட மேரேஜ் ஆகி முடிஞ்சிச்சு. மேரேஜ் வந்து ரொம்ப கிராண்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து அவருடைய மேரேஜில் கலந்துக்கிட்டு தன்னுடைய விஷயத்தை சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் மணிக்கு நிறைய கேர்ள் ஃபேன்ஸ் வந்து இருக்கிறாங்க. அவங்களும் தன்னுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை அவருக்கு கொடுத்துட்டு வராங்க. இதில் கனி வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுதான் இப்போது சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. அது அது அந்த வீடியோ பார்த்துட்டு கனியோட ஃபேன்ஸ்லாம் அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, அப்செட் ஆகாதீங்க, உங்கள் லைஃப் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் மாறும், நல்ல லைஃப் உங்களுக்கு அமையும், நீங்கள் இன்னும் மணியை நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கனி எமோஷ்னலாக ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு, எங்களுக்கு இருந்தது இருக்குது, அந்த லவ் அண்ட் சப்போர்ட் கூட தான் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம், உங்கள் லவ் இல்லாமல் நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எமோஷ்னலாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நான் இன்னும் கனியை நினச்சிட்டு மணியை நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்குறீங்க. அவரோட மேரேஜ் ஆக போகிறதுனால நான் அப்செட் ஆகுறேன், அலறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து போடுறீங்க. பட் அது உண்மை கிடையாது. அது என்னுடைய பாஸ்ட். Because யாராலையுமே அந்த ஃபர்ஸ்ட் லவ்வை மறக்க முடியாது. நான் கனியை இன்னும் லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது நான் மணியை இன்னும் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், அது என்னுடைய மனசில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, லைஃப்பில் இந்த மாதிரி விஷயங்கள் கடந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணி அண்ட் கனி பிரிஞ்சதுக்கு அப்புறமேலு ரெண்டு பேருமே நிறையா சொல்லியிருக்காங்க. அதில் மணி வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஆகி சொல்லியிருப்பார், நான் வந்து நான் பிரியலை, நான் ஏமாறலை, நான் ஏமா ஏமாற்றப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். Because என்னை ஏமாற்றிட்டாங்க, நான் இதை என்னால் தாங்கிக்கவே முடியாது, இதை என்னுடைய லைஃப்லேருந்து நான் எப்படி ஓவர் கம் பண்ணி வரப்போகிறேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் ரொம்ப எமோஷ்னலாக சொல்லியிருப்பார். ஃபைனலாக ரெண்டு பேரும் செப்பரேட் ஆகி இப்போ மணி தன்னுடைய லைஃப்பை வந்து தேடிக்கிட்டாரு, அமைச்சிக்கிட்டாரு நல்லதா. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கனி பத் அவங்களோட எமோஷ்னலை பற்றி, எமோஷ்னலான அந்த